குழந்தைக்கு வரக்கூடிய டிபி வந்து அதை வந்து பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். பெரியவங்களுக்கு வர இது வந்து பல்மனரி டியூபர்குலோசிஸ். பல்மனரினா நுரையீரலில் நுரையீரலுக்கு உள்ளுக்குள்ளே சளி கட்டி அது உடஞ்சி வரும்போது கேவிட்டி ஃபார்ம் ஆயிரும், ஒரு ஓட்டை விழுந்துடும். அதுக்கு உடலில் ஒரு இரத்த குழாய் எதுவும் போச்சுதுன்னா நீங்கள் இருமி துப்பும்போது அந்த இரத்த குழாய் டேமேஜ் ஆச்சுன்னா ரத்தமாக வரும். அது பல்மனரி டியூபர்குலோசிஸ் அல்லது ப்ளூரல் டியூபர்குலோசிஸ். அந்த நுரையீரலுடைய வெளிப்பாகத்தில் உள்ள கவரிங் இருக்குல்லையே, அது பேர் ப்ளூரா. அதை ப்ளூரைட்டிஸ் வரும். ப்ளூரைட்டிஸுங்கிறது அதில் அலர்ச்சி வர்றது, புண்ணு வர்றது வந்து அதுலேருந்து அப்படியே நீர் கசிஞ்சு ப்ளூரல் எஃப்யூஷன்னு சொல்லி அந்த செஸ்ட் வால், அந்த மார்பு கூட்டுக்கும் நுரையீரலுக்கும் இடையில ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதில் வந்து நீர் கலெக்ட் ஆகி கலெக்ட் ஆகி லிட்டர் கணக்கில் கலெக்ட் ஆயிரும். இந்த டிபி கிருமினாலும் உள்ள அலர்ச்சியினால் வர்றது ப்ளூரல் எஃப்யூஷன். இதெல்லாம் அடல்ட்டுக்கு வர்றது. குழந்தைகளுக்கு இப்படி வராது. குழந்தைங்களுக்கு ஒரு பிரைமரி ஃபோக்கஸ், அவங்க அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ யாரோ ஒரு இருமுறவர் டிபி கிருமியோட கான்டாக்ட் பண்ணவர் இருந்தாருன்னா அந்த என்ன ஆகும், ஒரு ட்ரை காப்பு இருக்கும், பிராங்கைட்டிஸ் வரும், மூச்சு குழாயில் புண்ணாகி வரும். அது என்ன பண்ணும், செகண்டரி ரியாக்ஷன் வந்து நெறி கட்டும். நமக்கு புண்பட்டுதுன்னா காலில் புண்பட்டால் அங்கே நெறி கட்டுதில்ல, அக்குள்ள நெறி கட்டுதில்ல, இசைவில், கால் இசைவில். அதே மாதிரி நுரையீரலில் நிறைய நிண நிணநீர் கட்டிகள் இருக்குது. அது அந்த ஹைலார் அடினைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஹைலம்ங்கிறது நுரையீரலில் அந்த பிராங்கஸ் மூச்சு குழாய் வந்து ரெண்டாக பிரியுது இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் ஹைலம். ஹைலார் அடினைட்டிஸ் எக்ஸ்ரேல தெரியும். அதில் அந்த நொன் அந்த நிணநீர் சுரப்பி வீங்கியிருக்கும். அது வீங்கியிருந்தாலே இருமல் போகாது, வெயிட் லாஸ் இருக்கும், குழந்தை சாப்பிடாது. வயசு கேட்டால் நாலு வயசும்பாங்க, வெயிட்டை பார்த்தா எட்டு கிலோ தான் இருக்கும். இவங்களுக்கு பேரண்ட்ஸுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை, அந்த வயசுக்கு என்ன வெயிட் இருக்கணுமோ அது இல்லையே, அப்போ நம்ம குழந்தைய பார்ப்போம், டாக்டர்கிட்ட காட்டி பார்ப்போம் அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு இரத்த பரிசோதனைகள் எக்ஸ்ரேல ஹைலார் அடினைட்டிஸ் இருக்கும், அல்லது ப்ராக்ரெசிவ் பிரைமரி காம்ப்ளெக்ஸ். இது ஒரு ஒரு ஃபோக்கஸ், பிரைமரி ஃபோக்கஸ் ஒரு இடத்துல இருந்து செகண்டரியாக நெறி கட்டுறதுக்கு பேர் தான் பிரைமரி காம்ப்ளெக்ஸ். அந்த அந்த ரெண்டும் சேர்ந்து இருக்க பேர் தான் காம்ப்ளெக்ஸ். இது வந்து மருந்து மூலமாக குணப்படுத்திடலாம். அதுக்கும் வந்து ஆறு மாத ட்ரீட்மெண்ட் தான். குழந்தையாக இருந்தாலுமே ஆறு மாத ட்ரீட்மெண்ட்டு அந்த மூணு ட்ரக்கு கம்பைன் பண்ணி கொடுக்கணும். மூணு மருந்தை சேர்த்து கொடுக்கணும் ரெண்டு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாலு மாதத்துக்கு ரெண்டு மருந்து கொடுக்கணும். கொடுத்து சப்போர்ட்டிவ் மெஷர் கொடுத்தீங்கன்னா குழந்தைய நல்லா வெயிட் கெயின் வந்துடும், அந்த ரிப்பீட்டட் இன்ஃபெக்ஷன் வராது, அந்த நெறி கட்டினது கரைஞ்சிரும். இது பிரைமரி காம்ப்ளெக்ஸ். குழந்தைக்கு வர்றது வந்து டிபியை வந்து பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அது லங்ஸ்லேயும் பாதிச்சிருக்குன்னா ப்ராக்ரெசிவ் ப்ரா பிரைமரி காம்ப்ளெக்ஸ்.
அந்த ஆறு மாதம் கொடுக்குறது எட்டு மாதம் கொடுக்க வேண்டியிருக்கலாம் மாத்திரை. மாத்திரை தானே தவிர ஒன்றும் சீரியஸ் கண்டிஷன் கிடையாது. அதுக்கு இந்த ஹிமாப்டைசிஸ், ரத்தம் வர்றது அதெல்லாம் குழந்தைக்கு இருக்காது. ஒரு ஈவினிங் ரைஸ் ஆஃப் டெம்பரேச்சர், சாயந்தரம்னா அப்படி சூடுன்னு படுத்துக்கிடும், ஒன்றும் சாப்பிடாது, வெயிட் கெயின் வராது, பசி இருக்காது, ரெக்கரண்ட் இன்ஃபெக்ஷன் வரும், திரும்ப திரும்ப சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் மருத்துவரை காட்டி இந்த மாதிரி எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி சைத்தியம் பண்ணிக்கலாம். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. டிபி அடல்ட்டுக்கு வந்தாலுமே பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ப்ராப்பராக வைத்தியம் முறைப்படி ஃபாலோ பண்ணி ஆறு மாதம் அந்த வைத்தியத்தை எடுத்துட்டேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரபிள். அடுத்தவனுக்கும் பரவாமல் தடுத்துக்கலாம், நமக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். இடையில விட்டு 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 மருந்து சாப்பிட்றது, ரெண்டு மாதம் பிறகு சாப்பிடாம விட்டுறது, திரும்ப இருமல் வந்த பிறகு சாப்பிட்றதுன்னா ரெசிஸ்டன்ட் டியூபர்குலோசிஸ் ஆயிரும். மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் டியூபர்குலோசிஸ், நிறைய மருந்து கேட்கவே கேட்காது, அந்த மாதிரி போயிடும், ஒரு ஸ்டேஜ் போயிடும். அதனால் இர்ரெகுலர் ட்ரீட்மெண்ட் இருக்கவே கூடாது டிபியில் வந்து, அதுவும் எஸ்பெஷலி டிபியில் இருந்தால் இவன்ட்டு வந்து எங் இன்னொரு இடத்துக்கு ஒரு கிருமி பரவி இன்னொரு ஆளுக்கு புதுசாக டிபி வருதுன்னா இந்த கிருமி போச்சுன்னா அவன் அவ்வளோதான் தொலைஞ்சான். அதோட டிபி கொடுக்குற மருந்து ஒன்றுமே வேலை செய்யாது. அதனால் நமக்கும் ஒழுங்காக குணமாகணுன்னா ஒழுங்காக வைத்தியம் பண்ணணும். அடுத்தவனுக்கு இந்த இந்த எதிர்ப்புத்தன்மை டெவலப் பண்ண ஒரு கிருமியை வந்து கொடுத்துடக்கூடாது. நோய் எதிர்ப்புத்தன்மை டெவலப் பண்ணி நம்மக்கிட்ட இருந்தால் பரவாயில்ல, அந்த மருந்துக்கு ஒரு எதிர்ப்புத்தன்மை வந்துடும், ரெசிஸ்டண்ட் ஆயிரும். அந்த மாதிரி மியூட்டேஷன் வந்த ஒரு பாக்டீரியா, ஒரு டிபி கிருமி அடுத்தவனுக்கு வருதுன்னா அவன் முதல்லையே அவன் எம்டிஆர் டிபின்னு சொல்லி பிராண்ட் பண்ணிடுவாங்க, மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் டியூபர்குலோசிஸ். அப்போ அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டே வேறு, அவனுக்கு வேறு லெவலில் போகணும். அவனுக்கு இவனுக்கு மூணு மருந்து கொடுக்கணும், மூணு மருந்து சாப்பிடணுமா? ஆமாம், அவனுக்கு ஏழு மருந்து போடணும். இவனுக்கு ஆறு மாதம் சாப்பிடணும், அவனுக்கு ஒன்றரை வருஷம் சாப்பிடணும். காஸ்ட்லி மெடிசின், ஒரு நாளைக்கு மூணு நாலு ஊசி போட வேண்டியிருக்கும். இப்படிலாம் பிரச்சனை இருக்கும் அவனை காப்பாற்றணுன்னா. அப்படி போட்டாலுமே காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்தான். அப்படி ஒரு ஸ்டேஜுக்கு போகாமல் இருக்கணும்னா டிபின்னு டயக்னோஸ் பண்ணி மருந்து கொடுக்குறாங்கன்னா அவங்கள வந்து நம்ம வந்து க்ளோஸாக ஃபாலோ பண்ணி அவன் மாத்திரை ஒழுங்காக சாப்பிட்றானா அப்படி அப்படின்னு வச்சா தான் அந்த குடும்பத்துக்கும் பாதுகாப்பு, சமுதாயத்துக்கும் பாதுகாப்பு.